ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ கீ ரைஸ் எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு நான் ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த 5 ரூபாய் ஸ்பைசஸில் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா முந்திரி, கொஞ்சோண்டு மிளகு, சீரகம். வாங்க தாளிச்சிக்கலாம். குக்கர் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். இப்போ கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற ஸ்பைஸில் சிம்மில் போட்டு இது பண்ணுங்கள் குக்கரை, ஏன்னா முந்திரி போட்டிருக்கோம்ல. ஒரு 4 பச்சை மிளகா பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ 4 பச்சை மிளகாய் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு கைப்பிடி புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நான் பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். இது கடையில் அந்த பேக்கெட் விற்பாங்கள்ல, அந்த பட்டாணி தான். அப்படியே இதையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் இதில் 1.5 அழாக்கு அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு 3 அழாக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு இன்னும் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க மேலே. இல்லை அந்த நெய்யே போதும்னா விட்டுருங்க, இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. மூடி போட்டு ஒரு 2 விசில் வந்ததும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 3 விசில் வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்கன்னா நல்லா பாருங்கள், உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இன்றைக்கி என் பையனோட லஞ்ச் பாக்ஸ் வந்து கீ ரைஸும் அதுக்கு மேட்சிங்காக தொட்டுக்க சிக்கன் தொக்கும் தாங்க. சிக்கன் தொக்கு வீடியோ போட டைம் கிடைக்கல, ஆனால் சிக்கன் தொக்கு வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி இதில் நீங்கள் உருளைக்கிழங்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணலை. இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்றது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.